ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். என்னடா மெஹந்தி கிளாஸ் போடுறேன்னு சொன்னாங்களே, ஆளே காணும், வீடியோவும் காணும்னு பார்த்துட்டு இருந்தீங்களா? ஆமாங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் கோல்டாக இருக்குது, லைட்டாக ஃபீவரிஷாக இருந்தனால தான் வீடியோஸ் வந்து கரெக்டாக போட முடியல. இப்போ வந்து ஒரு அளவுக்கு ஓகேவாக இருக்குது. சரி, அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் போடலாம். இப்போ கூட வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வாய்ஸில் தான் என்னால் பேசி உங்ககிட்ட வந்து க சொல்லிக் கொடுக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து கிளாஸோட இன்ட்ரோ கொடுத்துட்றேன். நான் வந்து இந்த மெஹந்தி கிளாஸில் என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறேன் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் தான் வந்து உங்களுக்கு வந்து நான் டீச் பண்ண போகிறேன். நான் எனக்கு வந்து என்ன சொல்லிக் கொடுத்தாங்களோ, நான் என்ன கற்றுக்கிட்டனோ அதே மெத்தடில் தான் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் இந்த கிளாஸில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நிறைய மெஹந்தி ஆர்டிஸ்ட் பார்த்துருப்பீங்க, டென் டேஸ்க்குள்ளே நீங்கள் கற்றுக்கலாம், ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கற்றுக்கவே முடியாது. அவங்களோட ட்ரிக்கு வேணால் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, தவிர நம்ம வந்து தினமும் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நமக்கு மெஹந்தியில் வந்து நல்லா ப்ராக்டிஸ் ஆகும், நல்லா ஃப்ளோவும் வரும், ஃபாஸ்ட்டாகவும் நம்மளால் போட முடியும். நான் இப்போ பேசிக்லேருந்து சொல்லிக் கொடுக்கறத வந்து ஜஸ்ட் நீங்கள் வீடியோவாக பார்த்துட்டு அப்படியே விடாமல் நீங்களும் வந்து வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து மெஹந்தி ஈஸியாக கற்றுக்க முடியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி basic lines பற்றி தான் கற்றுக்க போகிறோம். உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி கோன்ஸ் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆர்கானிக் கோன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் சிங்க் கோன் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பேசிக் லைன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பேப்பரில் வந்து டச் பண்ணாமல் அப்படியே கோனை லைட்டாக லிஃப்ட் பண்ணிவிட்டு மேலே தூக்குன மாதிரி வந்து lines போடணும். உங்களுக்கு நான் மேலேருந்து போட்டது தெரியுதா தெரியல, இப்போ அங்கே ஜூமினில் காட்டுறேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் lines போடும்போது தெரியுதா, எப் என்னோடய கோன் வந்து பேப்பரில் ஒட்டவே ஒட்டலை, ஒட்டாமலே மேலே தூக்குன மாதிரி போடணும். இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி இப்படி தேய்ச்சிக்கிட்டே போடுறது வந்து தக் தப்பான ப்ராசஸ், ஓகேவா? இப்போ வந்து lines நீங்கள் போட ஸ்டார்ட் பண்ண உடனே லைட்டாக ப்ரெஷர் கொடுங்க. லைட்டாக ப்ரெஷர் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கோன்லேருந்து அந்த மெஹந்தி வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். அப்படியே வந்து மேலே தூக்குன மாதிரி போடும்போது உங்களுக்கு அழகான ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து வரும். இதே மாதிரி வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட் லைன் வந்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பேப்பர்லேயோ இல்லைன்னா ஸ்கின்லேயோ வந்து நீங்கள் lines போடும்போது டச் பண்ணக்கூடாது, டச் பண்ணாமல் போடணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் லைட்டாக டச் பண்ணிவிட்டு அப்படியே லிஃப்ட் பண்ணிடணும். தூக்குன மாதிரி lines போட்டால் மட்டும்தான் கரெக்டான ப்ராப்பர் lines வந்து வரும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹாரிசான்டல் lines போட்ட பிறகு இந்த மாதிரி வெர்டிக்கல் lines வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீட் நீட்டாக இந்த மாதிரி lines வந்து ஒரு பக்கம் ட்ரை பண்ணி பாருங்கள். வெர்டிக்கல் லைன்ஸும் பாருங்கள், டச் பண்ணாமல் அப்படி லைட்டாக லிஃப்ட் பண்ணிட்டேன்னா லிஃப்ட் பண்ணோடனே பார்த்திங்கன்னா நேராக மெஹந்தி வந்து அப்படியே விழும். இதுக்கப்புறம் வந்து ஸ்லாண்டிங் லைன் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். lines வந்து ரொம்பவே முக்கியம் மெஹந்திக்கு. ஏன்னா மெஹந்தியில் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா lines base பண்ணி தான் வந்து நிறைய டிசைன்ஸே வரும். ஸோ அதுக்காக வந்து lines ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி லேசாக ஒரு லைன் போட்டோம் இல்லையா, அந்த லைனுக்கு பேர் தான் வந்து தின் லைன், தின் லைன் சொல்லுவாங்க. அப்புறம் அதே மாதிரி ரெண்டு தின் லைன் போட்டுட்டு நடுவில் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு திக் லைன் வந்து ஃபார்ம் ஆயிரும். இதுக்கு பேர் திக் லைன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நாலு லைன் தின் லைன் போட்டுட்டு நடுவில் ப்ரெஷர் பண்ணணும். ப்ரெஷர் பண்ணும்போது தேய்க்கக்கூடாது. ப்ரெஷர் கொடுத்தா அப்படியே உங்களுக்கு வந்து நல்ல திக்கான ஒரு லைன் கிடைக்கும். ஓகேவா? அதுதான் வந்து திக் லைன் சொல்லுவாங்க. இந்த திக் லைன் இந்த மாதிரி டிசைனில் வந்து நம்ம பார்டருக்குலாம் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி லைன்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நாலு தின் லைன் போட்டுட்டு நடுவில் வந்து ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணுங்கள். இந்த மாதிரி போட்டு தேய்க்காதீங்க. தேய்ச்சிங்கன்னா வந்து அது வந்து தப்பான ஃபார்ம் ஆயிரும். அது வந்து பார்க்கறதுக்கும் ஒரு நல்லா இருக்காது, லுக்காக இருக்காது. அதனால் அங்கே வந்து ப்ரெஷர் லைட்டாக ப்ரெஷர் பண்ணி இழுத்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு திக் லைன் கொடுக்கும். ப்ரெஷர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே கொடுக்கணும் அந்த திக் லைனுக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குட்டி பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸும் வந்து அப்படியே மெஹந்திலே போட்டுட்டு இந்த பாக்ஸ்குள்ளே வந்து slanting line, vertical line, horizontal line சொல்லிட்டு ஒவ்வொரு லைனும் ட்ரை பண்ணுங்கள். க்ராஸ் லைன் அந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி கிடைக்கும். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் இருக்குது ஒவ்வொரு டிசைன்ஸுமே. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஜிக்ஸாக் லைன்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜிக்ஸாக் லைன் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஈவனாக வரல, அந்த மாதிரி கோணலாக போகுதுன்னா அதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு வந்து நான் சொல்லித்தரேன். ப்ராப்பராக இந்த மாதிரி ஜிக்ஸாக் லைன் போடுறதுக்கு வந்து ஃபஸ்ட் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அங்கே வந்து ஒரு குட்டி குட்டி டாட்டட் மாதிரி வைங்க. நமக்கு மட்டும்தான் அந்த டாட்டட் தெரியணும், யாருக்கும் தெரியக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். அந்த டாட்டட்டில் வந்து க்ராஸ் க்ராஸாக வந்து ஜாயின் பண்ணிகிட்டே வாங்க. இது மாதிரி ஜாயின் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கு வந்து நீட்டான ஒரு ஜிக்ஸாக் லைன் வந்து வரும். பார்த்தா உங்களுக்கு இப்போ தெரியும், ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போ போட்டதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும், கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். கோனை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மெஹந்தி lines வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு குட்டி பாக்ஸ்
பாக்ஸ் போட்டுட்டு அது கூட வந்து தின் லைன்ஸாக இந்த மாதிரி lines லைன்ஸாக தின் லைன்ஸாக போட்டுட்டு நடுவில் வந்து கொஞ்சம் போல்டு பண்ணிக்கலாம். போல்டு பண்ணிக்கிறதுக்கு வந்து ப்ரெஷர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுங்க.
நம்ம பிரைடல் டிசைன்ஸ்லாம் போடும்போது இந்த மாதிரி lines தான் வந்து மெயினாக நிறைய போடுவோம்.
ஜாஸ்தியாக கொடுக்கும்போது நல்ல ஒரு போல்டு லைன் வந்து ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரியும் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி.
தின் லைன் திக் லைன் போட்டு தான் வந்து நம்ம அடுத்தடுத்த டிசைன்ஸே ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கெலாம் வந்து தான் இந்த டிசைன்ஸ் வந்து யூஸ் ஆகும். அதுக்காக தான் வந்து நல்லா இந்த டிசைன்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி போட்டு பாக்ஸ்குள்ளேயே பாக்ஸ் போடுங்க. கையை வந்து எடுக்காமல் அப்படியே லைன்ஸ்குள்ளேயே லைன்ஸ் போட்டுகிட்டே வாங்க. இந்த மாதிரி போடுறனால கூட வந்து உங்களுக்கு lines வந்து ப்ராப்பராக வந்து உங்களுக்கு வரும். எப்படி எவ்வளோ மெஷர், எவ்வளோ அளவில் வந்து கரெக்டான lines போடுறது, எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரி லைன்ஸ்குள்ளேயே lines போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷரிங் பாயிண்ட்ஸ் வந்து ஈஸியாக ப்ராக்டிஸ் ஆகும். உங்களுக்கு வந்து எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து போடணும் அப்படி தெரியணும்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த டிசைன்ஸ்லாம் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரோ ஏதோ வேஸ்ட் பேப்பர் வச்சு நீங்கள் லைட்டாக வந்து அந்த ப்ரெஷர் பண்ணி அந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து அப்படியே இழுத்து பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கணும், ஓ இவ்வளோ தான் கண்ட்ரோல் இருக்கணுமா, இதுக்கு மேலே இருக்கக்கூடாதா, இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தா போதுமானு வந்து உங்களுக்கு அப்படியே தெரியும் போது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி கிளாஸ் வந்து அவ்வளோதான், இதோடு முடியுது. இன்றைக்கி கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ வந்து என்கிட்ட கற்றுக்கிட்டதை வந்து அப்படியே பார்த்துட்டு விடாமல் இந்த மாதிரி பாக்ஸஸ் போட்டுட்டு நான் சொல்லிக் கொடுத்த எல்லாமே வந்து இந்த மாதிரி லைன்ஸாக வந்து போட்டுட்டு எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து சென்ட் பண்ணுங்கள். அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து ரீகரெக்ட் பண்ணி சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் என்னை இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம், எப்படி இது போடுறது, இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா. உங்களுக்கு ஏதாவது புரியலைன்னா கூட நீங்கள் கமெண்ட் கூட பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்கள் கமெண்ட்க்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன்.
lines தான் வந்து இன்றைக்கான உங்களுக்கு ஹோம்ஒர்க் இது. இந்த மாதிரி நான் என்னென்ன லைன்ஸ்லாம் சொல்லி கொடுத்தனோ ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்து அந்த lines ஃபுல்லாகவே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வந்து மெஹந்தி வந்து உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய இந்த மாதிரி செக்ஸு ட்ரை பண்ணுங்கள், டபுள் லைன் கொடுத்து செக்ஸ் ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் போல்டு லைன் செக்ஸு ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி வித்தியாச வித்தியாசமான லைன்ஸ்லாம் இருக்குது. இந்த lines பேஸ் பண்ணியே வந்து நீங்கள் நிறைய டிசைன்ஸ் வந்து ட்ரை பண்ணி எனக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.